அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two group four Tamil தகுதி தேர்வில் நம்ம பார்க்க வேண்டிய இன்றைக்கி முக்கியமான ஒரு தலைப்பு என்ன அப்படின்னா, வாக்கியத்தில் உள்ள பிழைகளும் திருத்தங்களும். ஒரு வாக்கியத்தை அவங்க தப்பாக கொடுத்துருப்பாங்க, ஒருமை பன்மை வேறுபாடை நீக்கி நம்ம மிகச்சரியாக எழுதணும். சரி சார், இந்த தலைப்பை நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா பதினொன்றாம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கோம். பதினொன்றாம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கோம். மொத்தம் நாற்பது வினாக்கள் அடங்கியுள்ளன. அந்த நாற்பது வினாக்கள்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டு கேள்விகள் மஸ்ட்டு கண்டிப்பாக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடுவோம். கேள்வி நம்பர் ஒன்று, நான் கொடுத்த நூல் இதுவல்ல. நான் கொடுத்த நூல் இதுவல்ல. இதுதான் கேள்வி. அப்போ மிகச்சரியானது எது அப்படின்னா, நான் கொடுத்த நூல் இதுவன்று. நான் கொடுத்த நூல் இது அன்று. இது வன்றுன்னு போட்டாலும் ரைட்டு, இது அன்றுன்னு போட்டாலும் ரைட்டு. கேள்வி நம்பர் ரெண்டு, நரி வந்தன ஆடுகள் ஓடியது. கேள்வி என்ன? நரி வந்தன ஆடுகள் ஓடியது. அப்போ இதை எப்படி எழுதணும்? நரி வந்தது ஆடுகள் ஓடின. நரி வந்தது ஆடுகள் ஓடின. கேள்வி நம்பர் மூணு, தொண்டர்கள் முதல்வரை வரவேற்றனர். தொண்டர்கள் முதல்வரை வரவேற்றனர். அதில் வரவேற்றனர்ன்றது தவறாக இருக்குது. அப்போ மிகச்சரியானது எது அப்படின்னா, தொண்டர்கள் முதல்வரை வரவேற்றார்கள். தொண்டர்கள் முதல்வரை வரவேற்றார்கள். கேள்வி நம்பர் நாலு, தென்றல் மெல்ல வீசின. தென்றல் மெல்ல வீசின. சரியான பதில் தென்றல் மெல்ல வீசியது. தென்றல் மெல்ல வீசியது. ஒவ்வொரு நல்ல நூல்களிலும் உயர்ந்த குறிக்கோள் ஒன்று அமைந்திருக்கும். கேள்வி என்ன? ஒவ்வொரு நல்ல நூல்களிலும் உயர்ந்த குறிக்கோள் ஒன்று அமைந்திருக்கும். இதுக்கான சரியான விடை ஒவ்வொரு நல்ல நூலிலும் ஒவ்வொரு நல்ல நூலிலும் உயர்ந்த குறிக்கோள் ஒன்று அமைந்திருக்கும். உயர்ந்த குறிக்கோள் ஒன்று அமைந்திருக்கும். அங்கே நூல்களில் அப்படின்ற வார்த்தை இங்கே நூலும் அப்படின்னு மாறுது. ஒவ்வொரு நல்ல நூலிலும் உயர்ந்த குறிக்கோள் ஒன்று அமைந்திருக்கும். இது பொது வழி அல்ல. எக்ஸாம்ஸ்க்கு வரலாம். இது பொது வழி அல்ல. இதற்கான சரியான பொருள் இது பொது வழி அன்று. இது பொது வழி அன்று.
ஒன்றோ அல்லது இரண்டோ பெறுக. அதை எப்படி சரியாக எழுதலாம் அப்படின்னா ஒன்று அல்லது இரண்டு பெறுக, ஒன்று அல்லது இரண்டு பெறுக, அல்லது ஒன்றோ இரண்டோ பெறுக, அல்லது ஒன்றோ இரண்டோ பெறுக. இந்த அல்லதுன்ற வார்த்தை வரக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி வந்துச்சுன்னா ஒன்று அல்லது இரண்டு பெறுகன்னு வரணும். அல்லதுன்ற வார்த்தை வரலைன்னா ஒன்றோ இரண்டோ பெறுக அப்படின்னு வரணும். நாளை திரு இறையன்பு பேசு கே பேசுகிறார். நாளை திரு இறையன்பு பேசுகிறார். நாளைன்னு வந்துட்டு பேசுகிறார் அப்படின்னு தவறாக வந்திருக்கு. அப்போ மிகச்சரியானது எதுன்னா நாளை திரு இறையன்பு பேசுவார். ஏன்னா நாளைன்றது எதிர்காலம், எதிர்காலத்தை குறிக்கும் காலத்தை தான் நம்ம எழுதணும். அப்போ நாளை திரு இறையன்பு பேசுவார். ரொம்ப முக்கியமானதுப்பா. கேள்வி நம்பர் எட்டு. அமலன் ஓவிய கலையில் தேர்ச்சி பெற்றான். அமலன் ஓவிய கலையில் தேர்ச்சி பெற்றார். கேள்வி என்ன? அமலன் ஓவிய கலையில் தேர்ச்சி பெற்றார். பெற்றார்ன்றது இங்கே பெற்றான் அப்படின்னு மாறணும். அமலன்றது ஒரு ஆண்பால், ஆண்பாலை ஆண்பால் ஒருமையில் தான் குறிக்கணும். அமலன் ஓவியக்கலையில் தேர்ச்சி பெற்றான். அங்கே பெற்றார் அப்படின்னு இருக்கு, இங்கே என்ன வரணும்? பெற்றான் அப்படின்னு வரணும். ரெண்டு சொல்லி இன்னு. சில வீரர்கள் நாட்டிற்காக தம் இன்னுயிர் ஈந்தனர். கேள்வி என்ன? சில வீரர்கள் நாட்டிற்காக தம் இன்னுயிர் ஈந்தனர். அப்படியே பொருள்படி சரியாக மாற்றுங்க. வீரர்கள் சிலர், எப்படி மாற்றணும்? வீரர்கள் சிலர் நாட்டிற்காக தங்கள் இன்னுயிர் ஈந்தனர். வீரர்கள் சிலர் நாட்டிற்காக தங்கள் இன் உயிர் ஈந்தனர். ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. ஆப்ஷன் சியில் விழுகும் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். பாஞ்சாலி சபதம் இயற்றியது பாரதி. கேள்வி என்ன? பாஞ்சாலி சபதம் இயற்றியது பாரதி. அதற்கான சரியான விடை பாஞ்சாலி சபதம் இயற்றியவர் பாரதியார். பாஞ்சாலி சபதம் இயற்றியவர் பாரதியார். அம்மா கணிப்பொறியை இயக்கி கொண்டு இருந்தது. கேள்வி என்ன? அம்மா கணிப்பொறியை இயக்கி கொண்டு இருந்தது. இருந்ததுன்றது அக்ரிணை பேராக கொடுத்துருக்காங்க. அப்போ அது தவறு. அப்போ சரியானது எது? அம்மா கணிப்பொறியை இயக்கி கொண்டு இருந்தாள். அம்மா கணிப்பொறியை இயக்கி கொண்டு இருந்தாள் அல்லது அம்மா கணிப்பொறியை இயக்கி கொண்டு இருந்தார். இருந்தால் அப்படி இல்லைன்னா இருந்தார், ரெண்டு தான் வரணும். இருந்ததுன்னு வரக்கூடாது. அது அக்ரிணைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெயர். அம்மா கணிப்பொறியை இயக்கி கொண்டு இருந்தாள் அல்லது அம்மா கணிப்பொறியை இயக்கி கொண்டு இருந்தார், ரெண்டுமே சரிதான்.
பதிமூணாம் நம்பர் கேள்வி, மணிகண்டனுக்கு சொத்துக்கள் மிகுதியாய் உள்ளது. மணிகண்டனுக்கு சொத்துக்கள் மிகுதியாக உள்ளது. மிகுதியாக அப்படின்னு சொல்லிட்டு உள்ளதுன்னு ஒருமையை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த சென்டென்ஸ் தவறு. மிகச்சரியானது எது அப்படின்னா மணிகண்டனுக்கு சொத்துக்கள் மிகுதியாக உள்ளன. மணிகண்டனுக்கு சொத்துக்கள் மிகுதியாக உள்ளன. மதுரைக்கு அருகாமையில் இருப்பது காவேரி அல்ல. மதுரைக்கு அருகாமையில் இருப்பது காவேரி அல்ல. அல்லன்னு வந்துட்டால நான் என்ன சொல்லியிருக்கேன்? அன்றுன்னு கொடுக்கணும், அவ்வளோதான். மதுரைக்கு அருகில் இருப்பது காவேரி அன்று. மதுரைக்கு அருகில் இருப்பது காவிரி அன்று. கேள்வி நம்பர் பதினஞ்சு, வாகனத்தை இடது பக்கம் திருப்பாதே. வாகனத்தை இடது பக்கம் திருப்பாதே. அதுக்கான சரியான விடை வாகனத்தை இடப்பக்கம் திருப்பாதே. வாகனத்தை இடப்பக்கம் திருப்பாதே. நல்லவைகளும் கெட்டவைகளும் சின்ன திரையில் உள்ளன. நல்லவைகளும் கெட்டவைகளும் சின்ன திரையில் உள்ளன. சரியான பதில் நல்லவையும் கமா போட்டுக்கோங்க, கெட்டவையும் சின்ன திரையில் உள்ளன. ஒரே ஒரு கமா மட்டும்தான். நல்லவையும் கெட்டவையும். அங்கே நல்லவைகளும் கெட்டவைகளும் அந்த வார்த்தையை பாருங்கள். நல்லவைகளும் கெட்டவைகளும் சின்ன திரையில் உள்ளன. கேள்வி நான் மறுபடியும் சொல்கிறேன். நல்லவைகளும் கெட்டவைகளும் சின்ன திரையில் உள்ளன. அதை அப்படியே நம்ம மாற்றுறோம். நல்லவைகளை அப்படின்றத நல்லவையும், கெட்டவைகளையும்ன்றத கெட்டவையும் அப்படின்னு மாற்றுறோம். ஒரு கடை இடையில ஒரு கமா மட்டும் சேர்க்குறோம். நல்லவையும் கெட்டவையும் சின்ன திரையில் உள்ளன. கேள்வி நம்பர் பதினேழு, நாளையிலிருந்து விடுமுறை ஆரம்பிக்கிறது. நாளையிலிருந்து விடுமுறை ஆரம்பிக்கிறது. நாளையிலிருந்து விடுமுறை ஆரம்பமாகும். நாளையிலிருந்து விடுமுறை ஆரம்பமாகும். பண்டங்கள் தனி நெய்யில் செய்யப்பட்டவை இல்லை. பண்டங்கள் தனி நெய்யில் செய்யப்பட்டவை இல்லை. அதுக்கான சரியான பதில் பண்டங்கள் தனி நெய்யில் செய்யப்பட்டவை அல்ல. அங்கே இல்லைன்னு வந்தால் இங்கே அல்ல அப்படின்ற வார்த்தை வரணும். அல்லன்னு வந்தால் அன்றுன்னு வரணும். இந்த மூணு கண்டிஷன் தான். இல்லைன்னு வந்தால் அல்லன்னு வரணும், அல்லன்னு வந்தால் இன்றுன்னு வரணும். பொது வழி அல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. கேள்வி கேட்டோமா? பொது வழி அன்றுன்னு கொடுத்தோமா? அது மாதிரி தான் இதுவும். அப்போ பண்டங்கள் தனி நெய்யில் செய்யப்பட்டவை அல்ல. இங்கு உள்ளது எல்லாம் நல்ல நூலே. இங்கு உள்ளது எல்லாம் நல்ல நூலே. ஒரே ஒரு நூல் மட்டும்தான் அங்கே இருக்குமா? இங்கு உள்ளதுன்ட்டாங்க. ஒரு இடத்துல ஒரு நூல் மட்டும்தான் இருக்குமா? இங்கு உள்ளவை எல்லாம் நல்ல நூல்களே. இங்கு உள்ளவை எல்லாம் நல்ல நூல்களே. இருபது, நாம் தான் சுற்றுலா செல்வோம். நாம் தான் சுற்றுலா செல்வோம். மிகச் சரியானது. நாம் தாம் சுற்றுலா செல்வோம். நாம் தாம், தான் அப்படின்ற வார்த்தை தாம் அப்படின்னு மாறணும், இம்மு வரணும். நாம் தாம் சுற்றுலா செல்வோம்.
வண்டிகள் ஓடாது. மிகச் சரியானது வண்டிகள் ஓடா. வண்டிகள் ஓடாது மிகச் சரியானது வண்டிகள் ஓடா. அவை இங்கே உளது. அவை இங்கே உள. அவை இங்கே உள. அது எல்லாம். அது எல்லாம். சரியா எழுதுனா அவை எல்லாம். எப்படி எழுதணும்? அவை எல்லாம். திருப்பி சொல்லிடுமா? வண்டிகள் ஓடா, அவை இங்கே உள, அவையெல்லாம். மக்கள் கிடையாது. அந்த வார்த்தைக்கு சரியான சொல் மக்கள் இல்லை. மக்கள் கிடையாது என்பதற்கு சரியான சொல் மக்கள் இல்லை. வருவதும் போவதும் கிடையாது என்பதற்கு சரியான சொல் வருவதும் போவதும் கிடையா. வருவதும் போவதும் கிடையா. ஒன்றோ அல்லது இரண்டு தருக. ஒன்றோ அல்லது இரண்டு தருக. சரியானது ஒன்றோ இரண்டோ தருக. ஒன்றோ இரண்டோ தருக. மக்கள் இல்லை, வருவதும் போவதும் கிடையா, ஒன்றோ இரண்டோ தருக. இருபத்தி ஏழு. சென்னை என்ற நகரம். சென்னை என்ற நகரம். அதற்கான சரியான சொல் சென்னை என்னும் ஊர். சென்னை என்னும் ஊர். எனது மகன். எனது மகன். அதை எப்படி சொல்லணும்? என் மகன். எனது மகன் என்பதை என் மகன். ஏற்கத்தக்கது அல்ல, ஏற்கத்தக்கது அன்று. எப்படி சொல்லணும்? ஏற்கத்தக்கது அல்லன்னு வந்தால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இல்லைன்னு வந்தால் அல்ல, அல்லன்னு வந்தால் அன்று. அப்போ ஏற்கத்தக்கது அல்லன்னு வந்திருக்கு. அப்போ அதை எப்படி மாற்றணும்? அன்றுன்னு மாற்றணும். ஏற்கத்தக்கது அன்று. இப்போ விடை மட்டும் ஒரு பார்த்துருவோம். சென்னை என்னும் ஊர் என் மகன் ஏற்கத்தக்கது அன்று. அவனது தந்தை. அவளது தந்தை. கேள்வி என்ன? அவளது தந்தை. சரியானது அவள் தந்தை. எப்படி வரணும்? அவள் தந்தை. தமிழக அணி போட்டியில் வென்றனர். தமிழக அணி போட்டியில் வென்றனர். பன்மையில் இருக்கு. தமிழக அணி போட்டியில் வென்றது. தமிழக அணி போட்டியில் வென்றது. அதுகள் இங்கே தாவுகிறது. அதுகள் இங்கே தாவுகிறது. அதுக்கான சரியான சொல் அது இங்கே தாவுகிறது. அது இங்கே தாவுகிறது. அதுகள்ன்ற வார்த்தைக்கு பதிலாக அதுன்ற வார்த்தை. மாமரம் பூத்து காய்த்து கனிந்து குலுங்கின. மாமரம் பூத்து காய்த்து கனிந்து குலுங்கின. சரியான சொல் மாமரம் பூத்து காய்த்து கனிந்து குலுங்கியது. மாமரம் பூத்து காய்த்து கனிந்து குலுங்கியது. குலுங்கின அப்படின்றதுக்கு பதிலாக குலுங்கியது அப்படின்னு சொல்லணும். முப்பத்தி நாலு. தமிழ்நாட்டு மாணவர் நல்லொழுக்கம் உடையவர்கள். தமிழ்நாட்டு மாணவர்கள் நல்லொழுக்கம் உடையவர்கள்.
அதான் சரியான பதில். அப்போ கேள்வி என்ன? தமிழ்நாட்டு மாணவர் நல்லொழுக்கம் உடையவர்கள். அங்கே மாணவர்ன்ற வார்த்தை ஒருமையில் இருக்குது, உடையவர்கள்னு பன்மையில் இருக்குது. அப்போ உடையவர்களுக்கு நீங்கள் பன்மையில் மாற்றிடுங்க. மாணவர்கள் உடையவர்கள், மாணவர்கள் உடையவர்கள். அப்போ மேக்கு சென்டென்ஸ், தமிழ்நாட்டு மாணவர்கள் நல்லொழுக்கம் உடையவர்கள். தமிழ்நாட்டு மாணவர்கள் நல்லொழுக்கம் உடையவர்கள். முப்பத்தஞ்சு, நீயும் நானும் செல்வேன். கேள்வி என்ன? நீயும் நானும் செல்வேன். நீயும் நானும் செல்வோம். நீயும் நானும் செல்வோம். நமது தேசிய கொடியில் மூவண்ணம் உள்ளது. நமது தேசிய கொடியில் மூவண்ணம் உள்ளது. சரியான வார்த்தை. நமது தேசிய கொடியில் மூன்று வண்ணங்கள் உள்ளன. நமது தேசிய கொடியில் மூன்று வண்ணங்கள் உள்ளன. அப்போ பன்மையில் இருக்குது, வார்த்தையும் பன்மையில் முடியணும். முப்பத்தி ஏழு, செய்திகள் வாசிப்பது தமிழன்பன். செய்திகள் வாசிப்பது தமிழன்பன். வாசிப்பதுன்ற வார்த்தைக்கு பதிலாக வாசிப்பவர் அப்படின்னு வரணும், ஏன்னா ஆண்பால். செய்திகள் வாசிப்பவர் தமிழன்பன். கேள்வி என்ன? செய்திகள் வாசிப்பவர் தமிழன்பன். சரணாலயத்தில் இருப்பவை ஆஸ்திரேலிய பறவைகள் அல்ல. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அல்லன்னு வந்தால் என்ன வந்துடணும்? அன்று. சரணாலயத்தில் இருப்பவை ஆஸ்திரேலிய பறவைகள் அன்று. சரணாலயத்தில் இருப்பவை ஆஸ்திரேலிய பறவைகள் அன்று. பதில் திருப்பி சொல்லிடுறோமா? செய்திகள் வாசிப்பவர் தமிழன்பன். செய்திகள் வாசிப்பவர் தமிழன்பன். சரணாலயத்தில் இருப்பவை ஆஸ்திரேலிய பறவைகள் அன்று. அல்லன் வந்துட்டாலே அன்று. வாசிப்பதுக்கு பதிலாக என்ன வரணும்? வாசிப்பவர். கயல்விழி பழங்களை வாங்கியது. கேள்வி என்ன? கயல்விழி பழங்களை வாங்கியது. வாங்கியதுன்றது அக்ரிணைக்கு வரக்கூடியது, அதை மட்டும் மாற்றிடுங்க. கயல்விழி பழங்களை வாங்கினாள். கயல்விழி பழங்களை வாங்கினாள். அவர் தன் பெயரை கூறவில்லை. அவர் தன் பெயரை கூறவில்லை. அந்த தன்னுன்ற வார்த்தை தம்முன்னு மாறணும். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவர் தம் பெயரை கூறவில்லை. அவர் தம் பெயரை கூறவில்லை. ரொம்ப முக்கியம்ப்பா எல்லாமே.